தபால் அலுவலகத்தினுடைய சூப்பரான ஸ்கீம் தான் இது. வீட்டில இருந்தே மாதம் 20,000த்திற்கு மேலும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது என்ன அப்படின்றத நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓய்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் தங்களுடைய சேமிப்பு நிரந்தரமாக மற்றும் பாதுகாப்பானதாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தபால் அலுவலகத்தினுடைய மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், அதாவது SCSS இந்த தேவையை வந்துட்டு நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்தினுடைய இது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள், அதாவது கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புள்ஸ், அவங்களுடைய ஒவ்வொரு மாதமும் 20,500 வரைக்கும் சம்பாதிக்கலாம். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில், அதாவது SCSSல முதலீடு செய்ய குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருந்தாலே போதும். இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 30 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். பதிலுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 8.2% வட்டி விகிதத்தையும் பலனாக பெறுவீங்க. இந்த வட்டி மற்றும் சேமிப்பு திட்டங்களை விட மிகவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஒருவர் 30 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். அவருக்கு ஆண்டுக்கு ரூபாய் 2.46 லட்சம் வட்டி கிடைக்கும். இந்த தொகை ஒவ்வொரு மாசமும் சுமார் 20,500 ரூபாய்க்கு சமமாக இருக்கும். இந்த வழியில இந்த திட்டம் ஓய்வுக்கு பிறகு பாதுகாப்பான வருமானத்தை வலுவான ஆதாரமாகவும் மாறும். இந்த திட்டத்தின் 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட குடிமக்களுக்கானது. அது மட்டும் இல்லாமல் 55 வயசுல இருந்து 60 வயது உடையவர்களும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களும் VRS இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். பாதுகாப்பு பணிகளில் இருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள், 50 வயதுல ஓய்வு பெற்றவர்கள், அவர்களுக்கு இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கணக்கை தனிப்பட்ட அல்லது கூட்டு கணக்காகவும் திறக்கலாம். அதாவது கோ அக்கௌண்ட்டாகவும் வந்துட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் திறக்கலாம். உங்களுடைய மனைவி, அப்படி கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து கூட கூட்டு கணக்கில் வாழ்க்கை துணையும் இந்த திட்டத்தில் பலனை பெறுவாங்க. மற்றொரு பக்கம் மூத்த குடிமக்கள் மக்களும் SCSS கணக்கை தபால் அலுவலகம் அல்லது எந்த வங்கிகளும் சென்று திறக்கலாம். கணக்கு தொடங்க குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 1000 டெபாசிட் செய்யணும். இதன் பிறகு நீங்கள் 1000 மடங்குல முதலீடும் வந்து செய்யலாம். ஆனால் அதிகபட்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 30 லட்சம். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 8.2% வட்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வட்டி உங்களுக்கு மாதம் அல்லது காலாண்டு அடிப்படையிலே வந்து வழங்கப்படும். உதாரணமாக நீங்கள் ஒரு 30 லட்சம் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சுமார் 20,500 வந்து வட்டியாகவும் கிடைக்கும். இது அப்படி நீங்கள் வந்துட்டு காலாண்டில் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஏற்றது போல மாறும். இந்த திட்டம் மற்றும் சேமிப்பு திட்டங்களை விட அதிக வட்டியும் வழங்குது. இது அரசாங்க திட்டமாக இருப்பதால உங்க பணம் முற்றிலும் பாதுகாப்பானது. ஒவ்வொரு மாசமும் பெறப்படக்கூடிய நிலையான வருமானம் ஓய்வுக்கு பிறகு செலவுகளை சமாளிக்க உதவுது. இருவரும் தங்கள் மனைவியுடன் கணக்கை தொடங்குவதன் மூலம் இந்த திட்டத்தின் பலன்களையும் பெறலாம். அஞ்சல் அலுவலக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் நம்பகமான மற்றும் பாதுகாப்பான விருப்பமாகும். இந்த திட்டம் அதிக வட்டி விகிதங்களை வழங்குவதோடு மட்டுமல்லாம மூத்த குடிமக்கள் ஓய்வுக்கு பிந்தைய செலவுகளையும் எளிதாக்குது. ஓய்வுக்கு பிறகு நிலையான மற்றும் நிலையான வருமானத்தையும் நீங்க விரும்பினா இந்த திட்டம் உங்களுக்கு சிறந்த தேர்வாகவும் இருக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.